Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். வருகிறது புதிய கல்வி சீர்திருத்தம், வெளியாகியுள்ள அறிவிப்பு. பயனடைய போகும் குடும்பங்கள் கிடைக்கவிருக்கும் புதிய வீடுகள். விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் படுகாயம். தம்புள்ளை பகுதியில் விபத்து, இருவர் பலி. இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவித்தல். கோர விபத்தில் மூன்று பெண்கள் உயிரிழப்பு, தேவாலயம் சென்று திரும்புகையில் நேர்ந்த துயரம். அர்ஜுனாவை வைத்தியசாலைக்கு அனுப்புங்கள், அமைச்சர் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. இசாரா செவ்வந்தி தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்ட தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கப்படும் என்றும் அதற்கான தயாரிப்பு செயல்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெறும் என்றும் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழு சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தனது தலைமையில் கூடிய போது பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி புதிய கல்வி சீர்திருத்தங்கள் ஐந்து முக்கிய தூண்களின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்துதல், மனித வளங்களை மேம்படுத்துதல், உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல், பொதுமக்களுக்கு கல்வி கற்பித்தல் மற்றும் சரியான மதிப்பீடு ஆகிய முக்கிய தூண்களின் கீழ் இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் முதல் மற்றும் ஆறாம் வகுப்புகளில் உள்ள குழந்தைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் முறையாக இந்த சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்த ஏற்கனவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்திய உதவி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு நான்காயிரத்து எழுநூறு பெருந்தோட்டத்துறை வீடுகள் கட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் தனது தலைமையில் நடைபெற்ற அமைச்சர்கள் ஆலோசனை குழு கூட்டத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பத்தாயிரம் வீடுகள் கட்டும் இந்த இந்திய திட்டத்தின் ஒரு பகுதியாக பெருந்தோட்டத்துறை வீடுகள் கட்டப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் அரசியல் சார்பு இருப்பதாக முன்னர் செய்திகள் வந்தாலும் இம்முறை குறித்த திட்டம் அதிக வெளிப்படைத்தன்மையுடனும் அரசியல் சார்பு இல்லாமலும் நடத்தப்படும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பெருந்தோட்ட வீட்டு வசதி அபிவிருத்தி மற்றும் தொடர்புடைய உள்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் உள்நாட்டு நிதி ஒதுக்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு குருநாகல் பிரதான வீதியில் நாள பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று மற்றுமொரு வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் மூன்று பாடசாலை மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் காயமடைந்துள்ள நிலையில் மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தம்புள்ளை பகமுன வீதியில் இன்று ஜீப் வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளாகியது. குறித்த ஜீப் வாகனம் வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் நாளை மறுதினம் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எழுபத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏலத்தில் விடப்படவுள்ளன. நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எழுபத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாகவும் மத்திய வங்கி அறிவித்துள்ளது. மாதம்பே கலகிடியாவ பகுதியில் முச்சக்கர வண்டியும் பேருந்தும் மோதிய விபத்தில் ஒரு சிறுமி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்துள்ளனர். தலவில தேவாலயத்தில் வருடாந்திர திருவிழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிய போதே நேற்று மாலை இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டியில் சாரதி உட்பட ஒன்பது பேர் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு, முப்பத்தி ஆறு மற்றும் ஒரு வயதுடைய மினுவாங்கொட மற்றும் ராகம பகுதிகளைச் சேர்ந்தவர்களே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விபத்தின் போது காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி உட்பட இரு ஆண்கள், சிறுவர்கள் மற்றும் இருவர் இரண்டு சிறுமிகள் காயமடைந்து சிலாபம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மாதம்பை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதன் அர்ச்சுனாவை வைத்தியசாலைக்கு சென்று மூளையை பரிசோதனை செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் M L A M Hizbullah தெரிவித்துள்ளார். எந்தவித அடிப்படையும் தெரியாமல் முஸ்லிம் விவாக விவாகரத்து தொடர்பில் பிழையான கருத்தை அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளார். இந்த விடயமானது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையிலே நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மூளைக்கோளாறு இருக்கின்றதா என்ற சந்தேகம் எமக்கு எழுகின்றது. அர்ச்சுனாவிற்கு நாடாளுமன்றத்தில் பேச்சுக்கள் தொடுப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் M L A M Hizbullah குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா முஸ்லிம் விவாக விவாகரத்து தொடர்பில் முன்வைத்த கருத்தை மீளப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகிரும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, முஸ்லிம் மதம் என்பது வளர்ந்து வருகின்ற மதம். அந்த மதத்தில் மாற்றங்களை எதையும் ஏற்படுத்த நான் முயற்சிக்கவில்லை. அத்தோடு நான் மதத்தையும் நிந்திக்கும் வகையிலும் நான் செயற்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி என சந்தேகிக்கப்படும் இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி சென்றிருப்பதற்கான வாய்ப்பு குறைவு என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என்ற வகையில் பரவும் தகவல்கள் குறித்து கருத்து வினவிய போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை எண் ஐந்து நீதிமன்ற சாட்சி கூண்டில் படுகொலை செய்யப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையின் முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்ட இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி செல்லவில்லை என்றே இதுவரை நம்பப்படுகிறது. குற்றம் நடந்த கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் சில மணி நேரங்களுக்குள் குறித்த சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து சாத்தியமான வழிகளும் அடையாளம் காணப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றி தடை செய்யப்பட்டிருந்தன. அத்தகைய சூழ்நிலையில் அந்த நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. புலனாய்வு குழுக்கள் தங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு தகவலையும் ஆராய்ந்து வருகின்றன. இதுபோன்ற சம்பவம் நிகழும் போது பல்வேறு வதந்திகள் பரப்பப்படுகின்றன எனவும் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.